வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கப் அவரைக்காயில் iron, copper, zinc, magnesium, phosphorus, புரதச்சத்து, கால்சியம் அப்படின்னு ஒரு ஊட்டச்சத்து பட்டாளமே இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஒரு எனர்ஜி பூஸ்டராக நமக்கு இருந்து இத்தனை ஊட்டச்சத்துக்களுமே நமக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அவரைக்காய் கொடுத்து என்னென்ன மருத்துவ நமக்கு அது கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்முடைய இதயத்தை வந்து மாரடைப்பு, பக்கவாதம் உள்ளிட்ட பலவிதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக ஆராய்ச்சிகளை குறிப்பிடுறாங்க. அதே போல ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு விட்டமின் பி ஒன் அவசியம். முக்கியமாக விட்டமின் பி ஒன் வந்து நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டைல் கொலைன் உருவாக்குறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இந்த சிக்னல்கள் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இதயம் ஒழுங்காக இயங்க முடியாது. அதனால இந்த சிக்னல்களை உருவாக்குறதுக்கு அசிட்டைல் கொலைன் வேணும். அந்த அசிட்டைல் கொலைன் உருவாக்குறதுக்கு விட்டமின் பி ஒன் வேணும். விட்டமின் பி ஒன் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கொள்ளணும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இதயம் பலம் பெறுவதற்கு, இதயம் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் சீராக துடித்து இயங்குவதற்கெல்லாம் அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். உங்கள் மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு அந்த ஹார்மோன்கள் வந்து செக்ரிகேட் சுரக்கிறதுக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கிறதுக்கு வந்து காப்பர் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ காப்பர் வந்து உங்களுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டோபமைன் ஹார்மோன் வந்து உங்களுக்கு சுரக்காது. அப்போ இந்த ஹார்மோன்கள் சுரக்காமல் இருக்கும்போது இது உங்களுடைய மனநிலையை இன்னும் இன்னும் மோசமாக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிப்ரெஷன்லாம் உங்களை மூழ்க வச்சிரும். கவனச்சிதறல் ஏற்படும், சிந்திக்கக்கூடிய திறன் வந்து பாதிப்படையும், வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதனால இதை நீங்கள் இந்த இந்த உங்களுக்கு இந்த காப்பர் சத்து உங்களுக்கு கொடுக்கறதே என்னன்னா அவரைக்காய் தான். இப்போ நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. நூறு கிராம் அவரைக்காயில் ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் காப்பர் சத்து இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய சேதங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் இந்த மாதிரி அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மேலும் இதில் காணப்படக்கூடிய அமினோ அமிலம் நம்முடைய மனநிலை, மன அழுத்தம், ஆன்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு அந்த ஹார்மோன்களை பேலன்ஸ்டாக பராமரிக்கும் பொழுது நமக்கு மன அழுத்தம், படபடக்கூடிய தன்மை இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்மளுடைய மூளை வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இதெல்லாமே இருக்காது. சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த ஒரு நமக்கு அந்த ஸ்ட்ரென்த்தில் எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது.
ஜீரண ஆரோக்கியம் பெறுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது அவரைக்காய். ஜீரண ஆரோக்கியத்தில் நார்சத்து அதிக பங்கு வகிக்குதுங்க இல்லையா? ஸோ நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் தான் நம்ம எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் நமக்கு ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படும், செரிமான மண்டலம் பாதிக்கப்படும், ரொம்ப வீக் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை நார்சத்து இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வளமான அளவில் நார்சத்து இருக்குது. இது மலத்தை வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றிடும், கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றிடும். இதனால் குடல் செயல்பாடுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குடல்கள் வீக்கம் ஏற்படுவது, மலச்சிக்கல், அஜீரணம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் நூறு கிராம் அவரைக்காய் எடுத்துக்கோங்க. அந்த நூறு கிராம் அவரைக்காயில் இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்ரி நார்சத்து இருக்குது. இது உணவுகளை செரிமானமாக வச்சு செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை எளிமையான முறையிலே நமக்கு வந்து வெளியேற்றிடும். இதனால் ஜீரணம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது உணவுகள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகாமல் போகாது. செரிமானமான உணவுகள் கழிவு நீக்க மண்டலம் மூலமாக வெளியேற்றப்பட்டுவிடும். ஈறுகள் ஆரோக்கியமாக நமக்கு இருக்கிறதுக்கெல்லாம் அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக அவசியம். அதோடு உடலினுடைய கால்சியத்தினுடைய அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி சத்து அவசியம். ஏன்னா விட்டமின் டி தான் கால்சியம் சத்து உறிஞ்சி பற்கள், எலும்புகள், தசைகளை வலுப்படுத்துது. அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது உங்களுடைய ஈறுகளினுடைய உறுதி, பற்களினுடைய உருவாக்கம், வலுவான பற்கள் கொடுக்கறது, தாடை எலும்பு அடர்த்தியை வந்து மேம்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு நிறைய மருத்துவ கொடுக்கும். நூறு கிராம் அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நூற்றி முப்பது மைக்ரோகிராம் கால்சியம் சத்து மற்றும் ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும். இது ஈறுகளை வலுப்படுத்தும், தசைகளை வலுப்படுத்தும், பற்களை வலுப்படுத்தும், எலும்புகளையுமே உங்களுக்கு வந்து வலுப்படுத்தும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்க் சத்து ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ஜி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுகிறது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் பயன்படுகிறது. இது உங்களுடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் அவை பிறழ்வதற்கு எதிராகவும் இருக்கும். அதனால செல்கள் வந்து பிரிதல் தான் ஆரோக்கியமானது. செல்கள் மாறாமல் பாதுகாக்கிறதுக்குமே இது ஹெல்ப் பண்ணும். ஸோ உடலில் புற்றுநோய் கட்டி வளர்வதையும் தடுக்கும். நம்முடைய உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட இது மேம்படுத்தும். நூறு கிராம் வரையில் அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் அளவுக்கு ஜிங்க் சத்து இருக்குது. மேலும் ஜிங்க் சத்து மற்றும் மேங்கனீஸ் சத்து எல்லாமே ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுவதால் நம்மளுடைய நுரையீரல் சார்ந்த நோய்களும் கூட நமக்கு வந்து சரியாயிடும். இதனால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோயிலிருந்து நம்ம விடுதலை பெற்று விடலாம். சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். அவரைக்காய் நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு அப்படின்றதால சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக தங்களுடைய உணவுகளில் அவரைக்காய் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்குமே சிறந்த பங்களிக்கும். குறிப்பாக ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறதால ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும். எனவே உங்களுடைய தினசரி டயட்டில் நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது உயராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இப்போ இருந்தே நீங்கள் அவரைக்காய் உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்கள், நலமோடு இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.